Welcome to fresh samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கோடைக்கு ஏற்ற சூப்பரான ஒரு ரெசிபி தான். இதுக்கு பேர் அகரகார் சொல்லுவாங்க, இல்லைன்னா கடற்பாசின்னு சொல்லி டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் போய் நம்ம அகரகார் கேட்டால் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். இந்த மாதிரி நூல் நூலாகவும் இருக்கும், இல்லைன்னா பட்டையாகவும் இருக்கும். இதை ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி விட்டு ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுக்கிறேன். தண்ணியில் ஊற வச்சுக்கிட்டனா நம்ம காய்க்கும் போது ரொம்ப நேரம் ஆகாது, சீக்கிரத்திலே அது கரைஞ்சிரும். இந்த கடற்பாசியை நல்லா கரைய வச்சு புட்டிங் தான் நம்ம சாப்பிடணும். அப்படி முழுசாக கரையாமல் இருந்துச்சுன்னா நமக்கு செரிமானம் ஆகிறதுக்கு லேட் ஆகும். பாலிலே டைரெக்டாக போட்டு காய்ச்சா கூட சீக்கிரம் நமக்கு கரைஞ்சது தெரியாது. அதனால தண்ணி விட்டு நல்லா காய்ச்சிட்டு நமக்கு தண்ணியில் பார்க்கும்போது அந்த லேயர் லேயராக இருந்தது எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இது கூட நம்ம பால் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பாலில் மட்டும்தான் செய்யணும் இல்லை, கடப்பாசிக்கு நிறம் மணம்லாம் இல்லை. அதனால தேங்காய் தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாம், தேங்காய் பாலில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பாலையும் கொதிக்க விட்டு நல்லா பால் கட்டியாகிற வரைக்கும் நம்ம ஒரு கரண்டி வச்சு கிளறி விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா பால் கொதித்து வெளியே சிந்திரும், கடற்பாசி எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். கடற்பாசியும் பாலும் சேர்ந்து நல்லா கொதித்து வரும்போது நமக்கு தெரியும், கொஞ்சம் திக்கான மாதிரி இருக்கும். ஒரு தட்டில் கூட ஊற்றி பார்த்துக்கிட்டனாலும் நமக்கு தெரியும். நல்லா கடற்பாசி கரைஞ்ச பிறகு தான் நம்ம சுகர் ஆட் பண்ணணும். சுகர் நம்ம தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை நோய் உள்ளவங்க சுகர் போடாமலேயும் இந்த புட்டிங்கை சாப்பிடுவாங்க. சுகரும் நல்லா கரைஞ்சி வந்த பிறகு நம்ம இதை அப்படியே இறக்கிட்டு வடிகட்டி நமக்கு எந்தெந்த ஷேப்பில் வேணுமோ அந்தந்த பவுலில் நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். இந்த கடப்பாசியில் நிறையவே சத்து இருக்குது. இதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. மெயினாக நம்ம ஜிகர்தண்டால தான் இந்த கடப்பாசியே சாப்பிட்ருப்போம் அகரகர்னு சொல்லி. நமக்கு தேவையான கலர் ஊற்றிக்கலாம். பிஸ்தா colour, rose milk colour, white கலரில் இருந்தால் சாப்பிடும் போது சில பேருக்கு விருப்பம் இருக்காது. அதுக்காண்டி தான் இந்த கலர் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் நான் பாதாமும் பிஸ்தாவும் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் மேலே தூவி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கொஞ்சம் சூடெல்லாம் ஆறுற வரைக்கும் வெளியிலே வச்சுட்டு அதுக்கு பிறகு தூக்கி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டுனா கொஞ்சம் சாப்பிடும் போது ஜில்லுன்னு தெரிஞ்சாப்புல இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியில் இருந்தாலும் இந்த கடப்பாசி வந்து நல்லா உறைஞ்சிரும். ரமலான் டைமில் அதிகமாக செஞ்சு சாப்பிடுவாங்க. வயிறு புண்ணுக்கெலாம் ரொம்பவே நல்லது. ஒரு நாள் ஃபுல்லாக அவங்க விரதம் இருந்துட்டு இதை சாப்பிடும் போது நல்ல குளிர்ச்சியாகவும் இருக்கும். கோடை காலத்துலேயும் இது இயற்கையான குளிரூட்டி தான். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. ஒரு 5 மணி நேரம் கழித்து நம்ம எடுத்து பார்க்கும்போது நல்லா இது வந்து புட்டிங் மாதிரி இருக்கும். எடுத்து சாப்பிடும் போது வாயில் வச்சோன்னா அப்படியே கரைஞ்சி போயிடும்.
நம்மளுடைய வயிறு ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த கடற்பாசி. இதில் தைராய்டு பிரச்சனையை குறைக்கும். உறைஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்து பாருங்கள், அப்படி கையில் ஒரு பீஸ் மாதிரி வரும். இந்த கடற்பாசியை சைனா கிராஸ்ன்னு சொல்லி கேட்கலாம். ஜெல் மாதிரி இருக்கும், பொடி பண்ணியும் சிலது இருக்கும். அப்படி யூஸ் பண்ணுறதோட இந்த மாதிரி லேயர் லேயராக இருக்கிறத வாங்கி யூஸ் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்ல ஒரு பெரிய பிளேட்டில் ஊற்றிட்டு கூட நல்லா கத்தி வச்சு நம்ம கட் பண்ணி விட்டுனா நல்ல துண்டு துண்டாக நமக்கு கிடச்சிரும். உடஞ்சி போகாது. எடுக்கும் போதே நல்லா பீஸாக நம்ம எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இந்த கடற்பாசியை நீங்களும் சம்மர் டைமில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வயிறு புண்ணுக்கெலாம் ரொம்பவே நல்லது. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.